உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு sani peyarchiக்கு முன் உள்ள நூற்றி ஐந்து நாட்கள் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னா இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், thiruvonam நட்சத்திரம் மற்றும் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்க போகிறார். உங்களுடைய ஏழரை சனி காலகட்டம் முடியக்கூடிய தருவாயில் இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பிரச்சனையெல்லாம் நிறைய இருக்குது சார். ஆமாம் இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனைலாம் தான் வெளில வர முடியுமா வர முடியுமான்னு தெரியல, இன்னும் பிரச்சனை நிறைய தான் இருந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் அந்த பதிவு. கண்டிப்பாக அந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் ஒரு மிகப்பெரிய விமோச்சனம் அடையக்கூடிய நேரமாக இருக்க போகுது. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலையில் இருந்த திண்டாட்டம், போராட்டம், வேலை இழப்பு, வேலை கிடைக்காம இருக்கிறது எல்லாமே நிறைவுக்கு வருவதற்கான ஆரம்ப நாட்கள் தான் அந்த நூற்றி ஐந்து நாட்கள். உங்கள் வாழ்க்கையில் வேலையில் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்க போது இந்த நூற்றி ஐந்து நாட்கள். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சார் ஆஃபீஸில் நாலு பேர் செய்கிற வேலையை நான் செய்கிறேன் சார், மாடு மாதிரி வேலை செய்கிறேன் சார், சம்பளம் கொடுக்க மாட்றாங்க சார், பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் இருக்கேன் சார், வேலை கிடைக்க மாட்டேங்குது சார், நல்லா படிச்சிருக்கேன், நான் தான் ரேங்க் எடுத்திருக்கேன், என் காலேஜில் ஃபஸ்ட்டு, ஸ்கூலில் ஃபஸ்ட்டு, வேலை இல்லாமல் இருக்கேன். அதே போல் நிறைய பேர் வேலையில் இருந்தும் தொல்லைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேலையில் பத்து வருஷமாக இருக்கேன், இப்போ பயங்கரமாக பிரச்சனை பண்ணுறாங்க, நான் பார்த்திங்கன்னா ஹவுசிங் லோன் வாங்கிட்டேன், கார் லோன் வாங்கிட்டேன், ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனில் இருக்கேன், இப்போ வேலையை விட்டேன்னா என் பிரச்சனை பயங்கரமாக ஆகிடும், அதனால் வாயை மூடிட்டு பல்ல கடிச்சிட்டு ஓடிட்டு இருக்கேன் சார், ஆனால் தொல்லைகள் தாங்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த நூற்றி ஐந்து நாட்கள் ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்க போகுது. அது வேலை மாற்றம் வரலாம், வேலையில் உங்களுக்கு தொல்லை கொடுத்த அதிகாரிகள் வேலையை விட்டு போயிடலாம், இல்லை வேலை உங்களுக்கு வேறு விதமான பரிமாணத்துடன் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, இல்லை இருக்கிற இடத்துல உங்களுக்கு தொல்லை இல்லாத வேலை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். நிறைய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா எனக்கு கடன் பிரச்சனை பெரிய பிரச்சனை, அது எப்போ சார் தீரும் கேள்வி இதுதான். இந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இல்லை சார் நீங்களே கண்டுபிடிங்கன்னு சொல்கிறீங்க. ஆமாம், பார்த்தீங்கன்னா அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய வரப்போகுது. அந்த வாய்ப்புகள் வரும்போது என்ன பண்ண போகிறீங்க? ஆட்டோமேட்டிக்காக மகர ராசி அப்படின்னு சொன்னாவே உழைப்பு அதிகமாக போடக்கூடிய ராசி. இருபத்தி நாலு மணி நேரம் நான் உழைக்க தயாராக இருக்கேன் சார், எனக்கு தேவை வேலை, எனக்கு தேவை தொழில், எனக்கு தேவை பணம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அடுத்த நூற்றி ஐந்து நாட்களில் எண்ணற்ற மாற்றங்கள் வாழ்க்கையில். இது மாதிரிலாம் நான் எனக்கு வாய்ப்பு வந்ததில்லை சார், ரொம்ப நாளாக இதுக்கெல்லாம் ஏங்கிட்டு இருந்தேன், இப்போ தான் எனக்கு ஒரு நபர் பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, பணம் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, பணம் வரவை வரவு இருக்குது. இந்த மாதிரி பலதரப்பட்ட ஒரு மாற்றங்களை அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க போகுது. அப்போ நிறைய வாய்ப்புகள் வந்து என்ன பண்ண போறீங்க? கடனுடைய அளவு கண்டிப்பாக குறையும். ஒரு பிஸ்னஸ்க்கு மூணு பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, வாய்ப்புக்கான நேரம் எல்லாமே அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் இருக்கு. அதிகமாக முயற்சி எடுங்க. இதில் பண்ணக்கூடாத விஷயங்கள் என்ன, அதிக வட்டிக்கு வாய்ப்பு வருது சார் எனக்கு, அதனால் ஒருத்தர் அதிக வட்டி காசு தரேன்னு சொல்கிறாரு, அதை மட்டும் வாங்காதீங்க. அதில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். உங்களுடைய லாபம் போயிடும். அதில் லாபம் போயிட்டா என்ன ஆகும், அந்த கடன் மட்டும் நின்றுட்டே இருக்கும். நீங்கள் வேற எங்கேயோ வாங்க வேண்டிய இடத்துல, கொடுக்க வேண்டிய இடத்துல பணத்தை, இந்த பணத்தை கொடுக்கும்போது என்ன திருப்பி ஒரு லாக்கில் மாட்டிப்பீங்க. ஆனால் அதிக வட்டிக்கு மட்டும் அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் வாங்காதீங்க. சேஃபாக இருங்க. லாபம் மினிமம் லாபம் வந்தால் போதும். ஓரளவுக்கு நான் கடன் வாங்காமல் அடுத்த ஒரு நூற்றஞ்சு நாளாக வாழ்க்கையை ஓட்ட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை செய்வது மிக மிக சிறப்பு. இல்லை சார் நான் கடன் வாங்கினா தான் பிஸ்னஸே சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள் கடனை கம்மி வட்டிக்கு வாங்கிட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகள் திருப்பியும் ஏழரை சனி முடிஞ்சும் எனக்கு ஒன்றும் நடக்கலை சார்னா அது காரணம் இதுவாக தான் இருக்குது. அதில் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த மகர ராசி என்பவர்கள் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள், ஒற்றுமை இல்லாமல் அம்மா அப்பா கூட சண்டை, கணவன் மனைவி கூட சண்டை, அண்ணன் தம்பி கூட சண்டை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய சந்திச்சுட்டு இருப்பீங்க. குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் அதிகமாக காரணமாக பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் இருப்பீங்க. எங்கள் அம்மாவே எனக்கு பணம் தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, எங்கள் அப்பா எனக்கு சொத்து தர மாட்டேன்னு சொல்லிட்டு, எங்கள் அண்ணன் சொத்துக்கு சண்டை போடுறாப்புல, எங்கள் அக்கா என் சொத்துக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய காலகட்டமாக அந்த நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க போகுது. இந்த நூற்றி ஐந்து நாட்கள் அந்த பிரச்சனைலாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிரும். எல்லாருமே நல்லவங்க தான். உங்களுடைய நேரம் சரியில்லாதனால அவங்களுடைய மனசும் மாறினதுனால பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா மகர ராசி என்பவர்களுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும், உழைப்புக்கு பேர் போனவர்கள் மகர ராசி என்பவர்களும் தெரியும். அதனால் அந்த உழைப்பு மறைக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதான், தடுக்கப்படலை, மறைக்கப்பட்டிருக்கு. அந்த மறை மறைப்புன்றது இந்த சனி பகவான் கடந்ததுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா கும்பராசிலேருந்து மீனத்துக்கு போனவுடனே உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். அதனால் அதற்கான நேரம் இந்த நூற்றி ஐந்து நாட்களாக இருக்க போது குடும்பத்தில் ஒற்றுமைகள் அதிகமாகக்கூடிய நேரம், கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்கன்னா சேர்ந்து வாழக்கூடிய நேரம், இல்லை நான் பிரிஞ்சிடும் சார் வேற ஒரு திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறேன்னா திருப்பி வேற ஒரு திருமணம் நடைபெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்க போது, இல்லை சார் கல்யாணமே ஆகலை சார், ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், கல்யாணம் ஆகலை, நிறைய பரிகாரங்கள் பண்ணிட்டேன், நிறைய ஜாதகம்லாம் பார்த்துட்டேன், பட் இருந்தாலும் எனக்கு கல்யாணம் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு திருமண வாய்ப்புகளும் கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக இந்த நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க போது மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உயர்வை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக நூற்றி ஐந்து நாட்கள். இது ஆரம்பம்தான்.
கவலையப்படாதீங்க. அடுத்து வரக்கூடிய ஏழரை சனி முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பொருளாதார வளர்ச்சியை கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் பணம் வெளில கொடுத்து ஏமாந்தவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இல்லை வெளில கொடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு வாங்கிட்டு போனா சார் திருப்பி கொடுக்கல சார், அவருக்கும் பிஸ்னஸ் லாஸ், என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கோம், நானும் பேசுகிறோம் செய்கிறோம், ஆனால் கடைசியில் ஏதாவது பணம்னு வரும்போது சண்டைகள் வந்துட்டு சொல்லக்கூடியவங்க அடுத்த ஒரு நூற்றி ஐந்து நாட்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனை சால்வ் ஆகிடும். அவருக்கும் பணம் வந்துடும், உங்களுக்கும் பணம் வரக்கூடிய நேரம் தான் இருக்குது, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. பண வரவுகள் கண்டிப்பாக உண்டு. நிறைய வயதானவர்கள் உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நேரம் இந்த ஒரு மூணு மாசத்துல நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு திருப்பி போய் ஒரு செக்கப் எடுங்க. எந்தெந்த உடம்புல உங்களுக்கு ப்ராப்ளத்துக்கு நீங்கள் மருந்து சாப்பிட்றீங்களோ அந்தந்த உடம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு செக்கப் எடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய மருந்தோட அளவு கண்டிப்பாக குறைஞ்சே தீரும், அதில் டவுட்டே கிடையாது. நீங்கள் இப்போ என்ன மருந்து எடுத்துக்கிறீங்களோ அதோட மூணில் ஒரு பங்கு தான் மருந்து எடுத்துக்கிற மாதிரி வரக்கூடிய காலகட்டம் இருக்க போது. அதனால் டாக்டர் செக்கப் பண்ணிவிட்டு திருப்பி அந்த மருந்தெல்லாம் மாற்றி சாப்பிட்றது, உங்களுடைய மருத்துவ செலவை குறைச்சிக்கிறது மிக மிக சிறப்பு. அதற்கான நேரமாகவும் இந்த நூற்றி அஞ்சு நாட்கள் இருக்க போது. அதே போல் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில், வெளிநாடு சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட், வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு நூற்றி அஞ்சு நாட்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த நூற்றி அஞ்சு நாட்கள்லேயே வாய்ப்பெல்லாம் வரும், வராமலாம் இல்லை. ஆனால் அது செலவோட வரக்கூடிய வாய்ப்புகளாக வரும். இல்லை பணம் யாராவது கேட்பாங்க உங்களுக்கு வெளிநாடு வேலை வாங்கி தரத்துக்கு, கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா அது அடுத்த நூற்றி ஐந்து நாட்களுக்கு அப்புறம் இயற்கையாகவே உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு வாய்ப்புகள் வரும். இல்லை பணம் சம்ம கம்மியாக கொடுக்குற மாதிரி வாய்ப்பு வரும். இல்லை பணம் ஏமாற்றம் இல்லாமல் வெளிநாடு வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அடுத்த வரக்கூடிய ஒரு நூற்றி அஞ்சு நாட்கள் இருக்குது. அவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருந்துமே எனக்கு நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கேன் சார், நிறைய தொந்தரவு சார், நான் எனக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிறைய தொந்தரவுகள், கஷ்டங்கள், பணம் வருவாய் இல்லை, வேலை போயிடுச்சு, வேலை இழப்பு, இந்த மாதிரி சந்திக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடச்சிரும். டவுட்டே படாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வெளிநாட்டில் மகர ராசி என்பவர்கள் இருக்கீங்க. ஏன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய உழைப்பாக இருந்திருக்கும். ஆனால் நேரம் சரியில்லாதனால உங்களுடைய உழைப்பு தெரியாமல் உங்களை வேலையை விட்டு அனுப்பிச்சிருப்பாங்க. இல்லை ஆட்குறைப்புனால வேலை போயிருக்கும், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைனால வேலை போயிருக்கு. அது ஒரு டெம்பரவரி தான். ஆனால் கண்டிப்பாக வெளிநாட்டிலே வேற ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்க தான் போகுது. நீங்களும் பழைய மாதிரி சீரும் சிறப்புமாக வாழறதுக்கான ஒரு வாய்ப்புள்ள நேரமாகவும் இந்த நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க போது. நிறைய பேருக்கு குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. மகர ராசி அப்படின்னாவே அந்த மகர ராசி என்பவர்களுக்கு அவங்களுக்கெல்லாமே குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அது பார்த்திங்கன்னா ஒரு உங்களுக்கு இயற்கையாக ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை சார் அந்த பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக திருச்செந்தூர் போய் ஒரு முருகனை வர தரிசனம் பண்ணிவிட்டு இயற்கையாகவே குழந்தை தர வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் மகர ராசி என்பவர்களுக்கு இருக்குது. மொத்தத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு வெற்றி உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க போது. நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான கோச்சார பலன்கள், உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள். நிறைய பேர் என்னென்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க வேலை பார்க்குறாங்க, வேலை பண்ணுறவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இல்லை நேரம் சரியில்லை அப்படின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணும்போது கண்டிப்பாக தோல்விகள் வரும். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அது உங்கள் ஜாதகத்தில் கூடிய மற்ற கிரகநிலையும் முக்கிய காரணமாக இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு எதாக இருந்தாலும் செய்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்க விரும்புனீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கோம் ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் வந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.